வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். Qualification I T I, diploma, B E and Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே இருபத்தாறு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் கூடுவாஞ்சேரி, இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு ஏ அண்ட் பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான். மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். சேலரி பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா பதினாயிரம் plus attendance bonus. Any degree முடித்தவங்களுக்கு பதினஞ்சாயிரம் plus attendance bonus. Diploma complete பண்ணியிருந்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பதினாறாயிரம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ். பிஇ முடித்தவங்களுக்கு பதினெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ். இந்த ஃபீல்டுக்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் உங்களை ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். Nature of work production and assembly டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ரோல் பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரைனர் ரோல் வந்து எடுக்கிறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் கேப் ரூட் பார்த்தீங்கன்னா கிண்டியிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டும் கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியும் எடுக்கலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.